ஆஸ் டூட்டி வருவார் இன்றைக்கி மறுபடியும் லைனில். அப்படியே நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, திருச்சியில் உறையூர் பக்கத்தில் ஒரு ரெண்டு ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறோம். ஓனர் இன்னைக்கு இங்கே தான் தங்கியிருக்காரு. நாளைக்கு காலைல தான் சென்னை போகிறோம். அடுத்த நம்ம ப்ரோக்ராம் என்னென்னா, ஸ்ரீரங்கம் போகலாம், இல்லை சமயபுரம் போகலாம், ஏதாவது ஒரு கோயில் இங்கே பக்கத்தில் கோயிலுக்கு போகிறோம். ஸ்ரீரங்கம் சமயபுரம் பக்கத்தில் இருக்க நண்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாய்ப்பு இருந்தால் உங்களை சந்திக்கிறேன். அப்புறம் நம்ம டிரைவர் நண்பர்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் ஸ்ரீரங்கம் வந்திருக்கீங்களா? ஏன்னா நேற்று ஒரு நிமிஷத்துக்கெலாம் ஒரு 10 பேர் வந்தாங்க, யாரும் வரலையே. ஒரு நண்பர் வந்து விட்டார். நம்ம அடுத்தது ஸ்ரீரங்கத்தில் இருந்தாலும் ஸ்ரீரங்கம் சமயபுரம் இன்னைக்கு போகிறதா ஒரு முடிவு இருக்கும். நம்ம நண்பர்கள் யார் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வந்திருக்கிறவர் யாருன்னு தெரியலை, கமெண்ட் பண்ணால் தான் தெரியும். நேற்று அந்த மாதிரி தான் ஒரு நிமிஷத்துக்கு ஒருத்தர் வந்தார். வணக்கம் நண்பா. ஒரு ஒன்றும் கமெண்ட் பண்ணல. 3 நண்பர்கள் வந்திருக்காங்க நம்ம லைவில். நேற்று தான் லைவ் போட ஆரம்பித்தோம். லைவ் போடுறதுனா எப்படின்னே தெரியாது யூடியூப்பில் நமக்கு. திருச்சியில் யாரும் இருக்கீங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் திருச்சியில் இருக்கீங்களா? யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. 5 நண்பர்கள் இருக்காங்க, யாரும் எதுவும் கமெண்ட் பண்ணல.
வாங்க வாங்க, அடுத்த புதிய நண்பர் ஒருத்தர் வந்திருக்காரு. RCB cup, GSK lollipop. வணக்கம் தலைவா. வணக்கம் வணக்கம். நான் அதிகம் எனக்கு கிரிக்கெட்டை பற்றி தெரியாது தலைவா. ஏன்னா நான் ஃபுல்லாக டிரைவிங்கில் இருந்தனால அதிகம் பார்க்கல. ஸ்ரீகுமார் நண்பா, ஸ்ரீகுமார் தானே? சிவகுமாரா? ஸ்ரீகுமார் தான். வணக்கம் பிரியதர்ஷினி. என்ன நண்பா, விஜய் பிடிக்குமா, அஜித் பிடிக்குமா, சூர்யா பிடிக்குமா? ஆரம்பத்தில் நான் ரொம்ப விஜயகாந்த் ரசிகர். அதிலேருந்து விஜயகாந்த் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் மற்ற எல்லா படமும் பார்ப்பேன். அஜித்தையும் பிடிக்கும், விஜயும் பிடிக்கும், சூர்யாவும் எல்லோரும் எல்லா படமும் பார்க்குறது தான். ஆனால் ரசிகர்னால் நாங்கள் அந்த மாற்றம் கிடையாது. விஜயகாந்த் அவர் ரசிகர் தான். நண்பா, நீங்கள் என்ன ஊர்? நான் வந்து நாகப்பட்டினம். நீங்கள் எந்த ஊர்? நான் நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம் வட்டம், சேலம். Thanks. Salem வந்திருக்கேன் நான். டிரைவிங்க்கு நிறையா வந்திருக்கேன். சேலம் வந்து எங்கே வந்திருக்கேன்? நிறைய இடத்துக்கு வந்திருக்கேன். ஆனால் எனக்கு அந்தளவுக்கு சேலத்தை குறிப்பிட்டு சொல்ல முடியல. இப்போ பக்கமாக சேலம் வந்ததில்லை. சேலத்தில் முக்கியமாக ஏதோ 2-3 இடத்துக்கு வந்திருக்கேன். அந்த ரயில்வே ஓரமாக ஒரு கல்யாண மண்டபம் இருக்கும்.
வணக்கம் நண்பா, நல்லா இருக்கீங்களா? கௌரி சங்கர், சங்கர் தானே? கௌரி சங்கரா? என்னுடைய திருப்பூர் நண்பர் மாதிரியே இருக்குது ஃபோட்டோ. வாழ்த்துக்கள். உங்கள் மகன் பிறந்தநாள், மகன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கௌரி சங்கர் எனக்கு ரொம்ப திருப்பூராக இருந்தால் தெரிஞ்ச நண்பர். நம்ம முதல் பயணம் கேரளா போனோம் ஒரு ஓம்னியில். ஓகேவா? சச்சின் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பல்லாண்டு காலம் சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்ன பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வாழ்த்துகிறேன். குறிஞ்சி சங்கீதாவா? Sorry sorry sir. ஏன்னா எனக்கு வந்து இங்கிலீஷில் கொஞ்சம் தடுமாறி தான் படிக்க தெரியும். ஃபுல்லாக இந்த மாதிரி முன்னாடிலாம் நிறையா இங்கிலீஷு படிச்சுட்டு இருந்தேன். இப்போ இங்கிலீஷ் அந்தளவுக்கு படிக்க தெரியாது. கொஞ்சம் நான் அந்த கேயூன்னு படித்தோன்னே டக்குன்னு எனக்கு இந்த உங்கள் ஃபோட்டோ ப்ரொஃபைல் ஃபோட்டோ பார்த்தோன்னே அவர் கௌரி சங்கர்னு நமக்கு இதில் இருக்கார் சாந்தி தேட்டர்கிட்ட. அதனால் டக்குன்னு ஒரு ஒரு சந்தோஷத்தில் கேட்டுட்டேன். நண்பா, நான் வந்து நாகப்பட்டினம் ப்ரோ. நான் வந்து இப்போ வந்து ஆக்டிங் டிரைவராக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். நிறைய ஊர்களுக்கு வருவேன். இப்போ வந்து நான் திருச்சியில் இருக்கேன். நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? ஒர்க்கு டிரைவிங் தான். ஊரில் அப்புறம் நாட்டுக்கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஆடு வளர்க்குறது விவசாய வேலை தான். திருநெல்வேலி, திருநெல்வேலி, ஓகே ஓகே, சந்தோஷம். இப்போ போன மாதம் வந்தேன். முத்தாலம்மன் கோயில் வந்துட்டு அங்கேருந்து திருநெல்வேலி வரும்போது ஸ்ரீ வைகுண்டத்தில் ஒரு கோயில், அங்கே ஏதோ வேலையெல்லாம் நடந்துச்சு, திருவிழாவாக ஏதோ நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துக்கு தான் வந்தேன். அதுக்கு பிறகு அப்படியே திருநெல்வேலி வந்துட்டு திருநெல்வேலியில் இதுவரையிலும் நான் டிரைவிங்கில் வந்து சாமி கும்பிட்றதுக்கு எனக்கு வாய்ப்பே கிடைக்காது. போன டைம் வாய்ப்பு கிடைச்சிச்சு. திருநெல்வேலியில் வந்து சாமி கும்பிட்டேன். அந்த சிவன் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் அவ்வளோ தூரம் நடந்து போக வேண்டியதாக இருக்குது. அதுக்குள்ளேயே ஓடோடி போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். அப்புறம் அந்த அல்வா கடை சந்து, அந்த கோயிலுக்கு வர்ற சந்தில் ஏதோ வேலை நடந்தனால கொஞ்சம் அன்றைக்கி பஸ்ஸெல்லாம் வரல, டிராஃபிக் ஃப்ரீயாக இருந்துச்சு.
என்னோடய சொந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டம், வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில். வேளாங்கண்ணிலேருந்து ஒரு 35 கிலோமீட்ரு புஷ்பவனம், பெரிய புஷ்பவனம் குப்புசாமி அவர்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. கொஞ்சம் அவர் பெரிய புஷ்பவனம், எனக்கு பக்கத்தில் பெரிய குத்தகை. கண்டிப்பாக எல்லோரும் வேளாங்கண்ணி வந்திருப்பீங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ? சவுண்டு கம்மியாக இருக்கா? இப்போ தான் ஃபஸ்ட்டு லைவ் போடுறதுனால வந்து அந்தளவுக்கு என்னால் எப்படி இந்த மைக்கெல்லாம் இல்லை, அந்த நேரடியாக அப்படியே செல்லுலேயே பேசுனாலும் உங்களுக்கு சவுண்டு கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சவுண்டாக பேசுகிறதுக்கும் ஒரு இதாக இருந்துச்சு. ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க, ஓகே, வாழ்த்துக்கள், சந்தோஷம். நீங்கள் வேளாங்கண்ணி வந்திருக்கீங்களா? இப்போ சவுண்டாக இருக்கா ப்ரோ? வந்திருக்கீங்க, முட்டி போட்டு நடந்திருக்கீங்க, ஓகே ஓகே. மாதா கோயிலில் நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் ப்ரோ. என்னோடய கான்டாக்ட் நம்பர் இதிலே இருக்கும், யூடியூப் சேனல்லே இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். காலைல சாப்பிட்டீங்களா ப்ரோ?
டைமிங்கில் கேட்குறோம். ஓகே, சாப்பிட்டேன் ப்ரோ. காலையிலே வந்து இது வண்டியில் படுக்க முடியாது, வண்டியில் தான் படுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. வண்டியிலே படுத்துட்டேன். அப்புறம் காலையில் ஓனர் பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போயிருக்காரு, கொண்டு விட்டுட்டு ரூம் சாவி கொடுத்தாரு. போய் குளிச்சு கிளிச்சிட்டு வந்து சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மேரேஜ் ஆயிடுச்சு ப்ரோ. ஒரு பையன் ஒரு பொண்ணு, எல்லாம் ஊரில் இருக்காங்க. சும்மா 2 நாளைக்கு தான் இங்கே வந்திருக்கேன். மறுபடியும் நான் ஊருக்கு போயிடுவேன். ஊருக்கு போயிட்டு மறுபடியும் லோக்கல் ஏதாவது ஆக்டிவ் வந்தால் ஓட்டுவேன். இவங்க ரொம்ப வேண்டப்பட்டவங்கனால இங்கே லாங் வந்திருக்கேன் ஒரு 3 நாளைக்கு. ரொம்ப ஓனர் என்ன ரொம்ப நாள் பழக்கம் வருங்கிறதில்ல. மற்றபடி நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருச்சி இப்படி போயிட்டு வந்துடுவேன். மேக்ஸிமம் காலையில் கிளம்பிட்டு நைட்டு வந்துடுவேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? மேரேஜ் ஆகிடுச்சா உங்களுக்கு? ப்ரொஃபைலில் இருக்கிறது என்னோடய ஃபேமிலி ஃபோட்டோ தான். பேபி ஒன்று, 7 மந்த் ஆகுது. ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் ப்ரோ. நீங்கள் ஒர்க் பண்ணுற IT field வந்து ஹோம் ஒர்க்கா இல்லை திருநெல்வேலியே கம்பெனி இருக்கா, இல்லை சென்னை இங்கே ஒர்க் பண்ணுறீங்களா? எனக்கு TIL ஷார்ட்டாக போட்டிங்களோ திருநெல்வேலிங்கிறத. நேம் சுதாகர் தான், இன்சில் என் சுதாகர். ஓ, கம்பெனி நேமை சொல்லக்கூடாதா? Okay okay okay, name company name. Okay bro, okay. Work போயிட்டுருக்கேன்.
வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. அடுத்து ஓனரு வந்துக்கிட்டு இருக்காராம், ஃபோன் பண்ணார். நெக்ஸ்ட் டைம் சந்திப்போம். மீண்டும் வாய்ப்பு இருந்தால் நாளை காலையில் வர்றேன். நாளை காலையில் கண்டிப்பாக இதே டயத்துக்கு வர முடியாது. ஏன்னா நாளைக்கெல்லாம் ரன்னிங்கில் இருப்பேன், சென்னை போயிட்டுருப்பேன், டிரைவிங்கில் இருப்பேன். நாளை ஈவினிங் வரலாம். நாளைக்கு ரிசப்ஷன் சென்னையில் ஈவினிங் நடக்கும், அப்போ வரலாம். Okay, thanks bro. Velankanni வந்தால் கால் பண்ணுங்கள்.